ஹலோ எலக்ட்ரிஷியன்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுவிட்ச். ஒரு சுவிட்ச்னால் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். சுவிட்ச் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை, நம்ம கரண்ட் வந்து டைரெக்டாக லோடுக்கு கொடுக்காம ஒரு இடத்துல வச்சு அதை ஓப்பன் பண்ணுறதுக்கும் க்ளோஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக ஒரு டிவைஸை யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பேர் தான் சுவிட்ச். இந்த சுவிட்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் இருக்கும். ஒரு பாயிண்டில் நீங்கள் இன்ன கொடுக்கணும், ஒரு பாயிண்டில் நீங்கள் அவுட்டை கொடுக்கணும். அதாவது நீங்கள் கொண்டு வரக்கூடிய ஃபேஸை ஒரு பாயிண்டில் கொடுத்துருவீங்க, லைட்லேருந்து வரக்கூடிய ஒயரை இன்னொரு மேல் பாயிண்டில் கொடுத்துருவீங்க. ஸோ நீங்கள் சுவிட்சை ஆன் பண்ணும்போது இது க்ளோஸ் ஆகும். க்ளோஸ் ஆகிறதுனால இதில் வரக்கூடிய கரண்ட் இங்கே பா லைட்டுக்கு பாயிறதுனால லைட் எரியும். பொதுவாக நீங்கள் சுவிட்சை ஆன் பண்ணலனா கூட வரக்கூடிய ஃபேஸ் வந்து சுவிட்சோடைய இன்கமர் வரைக்கும் வந்து சுவிட்சில் அப்படியே நிற்கும். இது க்ளோஸ் ஆகாத காரணத்தினால இது வரைக்கும் வந்து கரண்ட்டு உங்களுக்கு நிற்கும். நீங்கள் சுவிட்சை எப்போ ஆன் பண்ணுறீங்களோ அப்போது இது வந்து இதில் டச் ஆகும். டச் ஆகிறதுனால கரண்ட்டு இது வழியாக உங்களுக்கு லோடுக்கு ஃப்ளோ ஆகும். லோடு ஒரு லைட்டாக இருந்தால் அது எரியும், இல்லை ஃபேனாக இருந்தால் அது சுற்றும். ஸோ உங்களுக்கு ஓப்பன் க்ளோஸ் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சுவிட்சை நம்ம யூஸ் பண்ணுறோம். சுவிட்சில் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆஃப், க்ளோஸ் பண்ணிங்கன்னா ஆன். இப்போ நம்ம நம்ம வழக்கமாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா சுவிட்சு, அது நம்ம ஆன் ஆஃப் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. நம்ம ஆன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த சர்க்கியூட்டை க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னு அர்த்தம். நம்ம ஆஃப் பண்ணுறோம் அப்படின்னா இந்த சர்க்கியூட்டை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான். இந்த சுவிட்சில் இதுக்கு மேலே பெருசாக ஒன்றும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. இந்த சுவிட்சோட வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது. நீங்கள் சின்னதாக வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபைவ் ஆம்ப் சுவிட்சும் சுவிட்சு தான். நீங்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு சப்ஸ்டேஷனில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சர்க்கியூட் பிரேக்கரும் சுவிட்சு தான். இந்த சுவிட்ச் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஆம்ஸ்லேருந்து பல ஆயிரக்கணக்கான ஆம்ஸ் வரைக்கும் சுவிட்சஸ் இருக்குது. இந்த சுவிட்சஸை பற்றி பேசணுன்னா ஒரு அதுக்கு செப்பரேட்டாக ஒரு அரை மணி நேரம் வீடியோவே போடலாம். பட் நம்ம சிம்பிளாக இன்றைக்கி வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சுவிட்சாக நீங்கள் இதை நினச்சிக்கோங்க. வீட்டில் மட்டும் இல்லை, நீங்கள் எங்கே யூஸ் பண்ணாலும் சுவிட்சோட பிரின்சிபல் இதுதான். சுவிட்சோட வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணுறதும் ஓப்பன் பண்ணுறதும் தான். ஆன் பண்ணிங்கன்னா அது க்ளோஸ் ஆகும், ஆஃப் பண்ணிங்கன்னா அது ஓப்பன் ஆகும். கரண்ட் ஃப்ளோவை தடுக்கிறதுக்கும் கொடுக்கறதுக்கும் தான் இந்த சுவிட்சை நாம் யூஸ் பண்ணுறோம்.
இப்போ சுவிட்ச் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம தியரிட்டிக்கலாக பார்த்தோம். இப்போ ப்ராக்டிக்கலாக ஒரு சுவிட்ச் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பழைய டென் ஆம்ப் சுவிட்சு. இந்த சுவிட்சு இந்த சுவிட்சை வச்சு தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் எப்படி ஒரு சுவிட்ச் வேலை செய்யுது அப்படிங்கிறது. சுவிட்சோட ஆப்ரேஷன் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா உங்ககிட்ட ஓப்பன் க்ளோஸ் அது மட்டும்தான். இப்போது இந்த இந்த ரெண்டு டெர்மினலில் ஒரு டெர்மினலில் இன் கொடுப்போம், ஒரு டெர்மினலில் அவுட் கொடுப்போம். அதாவது நம்ம இபிலேருந்து வரக்கூடிய மெயின் சப்ளையை எடுத்து கீழே கொடுப்போம், ஃபேஸை கீழே கொடுப்போம். லைட்டுக்கு போக வேண்டிய ஒயரை இது மேலே கொடுப்போம். ஸோ ஃபேஸையும் லைட்டுக்கு போகக்கூடிய பீஸ் ஒயரையும் தனித்தனியாக தான் கனெக்ஷன் கொடுக்கணும், ரெண்டுத்தையும் சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டிங்கன்னா டேரெக்டாக லைட் எரிய ஆரம்பிச்சோம் சுவிட்ச் போடாமல். இதில் தனியாக ஃபேஸ் ஒயரை கொடுக்குறீங்க, இதில் தனியாக லைட்டுக்கு போகக்கூடிய ஒயரை கொடுக்குறீங்க. ஸோ இந்த சுவிட்சை நம்ம ஆன் பண்ண உடனே இந்த லைட் எரியும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சுவிட்சு நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு சிம்பிளாக நீங்கள் ஒரு கண்டினியூட்டி டெஸ்டர் எடுத்துக்கோங்க.
இந்த சுவிட்சை ஆன் பண்ணிவிடுங்க. சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் இதோடைய ரெண்டு டெர்மினலையும் நீங்கள் இப்படி டச் பண்ணிங்கன்னா இந்த கண்டினியூட்டி டெஸ்டர் எரியணும். இப்போது சுவிட்சை ஆஃப் பண்ணிவிடுங்க. சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எரியக்கூடாது. அதாவது இந்த சுவிட்சோடைய ஒரே ஒரு ஆப்ரேஷன் தான் ஓப்பன் க்ளோஸ். ஓப்பனில் இருக்கும்போது இந்த சர்க்கியூட் கண்டினியூட்டி சர்க்கியூட்டோட கண்டினியூட்டி டெஸ்டருடைய சர்க்கியூட் க்ளோஸ் ஆகாது. க்ளோஸில் இருக் க்ளோஸில் இருக்கும்போது கண்டினியூட்டி சர்க்கியூட்டோட டெஸ்ட் இது கண்டினியூட்டி டெஸ்டருடைய சர்க்கியூட் வந்து க்ளோஸ் ஆகும். ஸோ அதனால தான் ஒரு சுவிட்ச் ஆஃபில் இருக்கும்போது டெஸ்டர் எரியக்கூடாது, சுவிட்ச் ஆனில் இருக்கும்போது இது எரியணும். அப்படி இருந்ததுன்னா ஒரு சுவிட்ச் நல்ல கண்டிஷனில் இருக்குதுன்னு அர்த்தம். இந்த இதை நான் கண்டினியூட்டி டெஸ்டர் வீடியோவிலே சொல்லணும்னு நினச்சேன், இது நான் மறந்துட்டேன். அதனால் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த சுவிட்ச் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இப்போது நார்மலாக ஒரு லைட் இருக்குது. இது டெஸ்ட் லேம்ப். இந்த டெஸ்ட் லேம்ப் வந்து சும்மா உங்கள் வீட்டில் இருக்கிற லைட்டுன்னு நினச்சிக்கிங்க. உங்கள் வீட்டில் ஒரு இடத்துல மாட்டிருக்கிற லைட்டுன்னு நீங்கள் நினச்சிக்கிங்க. லைட்லேருந்து பொதுவாக ரெண்டு ஒயர் இறக்கியிருப்பாங்க சுவிட்ச் பாக்ஸுக்கு. சுவிட்ச் பாக்ஸில் ஒன்றுத்தை நீங்கள் ஃபேஸ்லேயும் ஒன்றுத்தை நீங்கள் நியூட்ரல்லையும் கொடுப்பீங்க. லைட்டை போட்டு ஆன் பண்ணால் லைட் எரியும். இப்போ இந்த லைட்டை எப்படி ஒரு சுவிட்சில் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போது இந்த லைட்டை நம்ம டைரெக்டாக கனெக்ட் பண்ணாமல் இந்த சுவிட்ச் வழியாக நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த சுவிட்சை க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த லைட் எரியும். அதாவது இந்த சுவிட்சை ஆன் பண்ணால் மட்டும்தான் இந்த லைட் எரியும். நீங்களே பாருங்கள், சிம்பிள். நீங்கள் பார்க்குற இந்த சுவிட்ச் வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு டென் ஆம்ப் சுவிட்சு. இந்த சுவிட்ச் மட்டும் இல்லை, எவ்வளோ பெரிய சுவிட்சாக இருந்தாலும் அதோடைய ஆப்ரேஷன் ஒன்றே ஒன்று தான், க்ளோஸ் ஓப்பன், க்ளோஸ் ஓப்பன், அவ்வளோதான். ஒரு சுவிட்சில் தெரிஞ்சிக்க வேண்டிய பெரிய விஷயம் எதுவுமே இல்லை, இவ்வளோ தான். இது தவிர்த்து சுவிட்சோட சைஸஸ், சுவிட்சோட வகைகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது இருக்கும். எல்லா சுவிட்சுக்கும் இதுதான் பேசிக். நீங்கள் சப்ளையை சுவிட்சில் கீழே கொடுப்பீங்க, அவுட்புட்டை மேலே கொடுப்பீங்க. நீங்கள் க்ளோஸ் பண்ணும்போது கீழே மேலே இருக்கிற ரெண்டு டெர்மினலும் இந்த சுவிட்சுக்குள்ளேயே க்ளோஸ் ஆகும். அப்படி க்ளோஸ் ஆகிறதுனால கரண்ட் பாயும், கரண்ட்டு பாயறதுனால அந்த லைட் எரியும். நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அது ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகிறதுனால கரண்ட் ஃப்ளோ இருக்காது. கரண்ட் ஃப்ளோ இல்லாததுனால அந்த லைட் எரியாது. இந்த வீடியோவில் சுவிட்சை பற்றின எனக்கு தெரிஞ்ச தகவல்கள் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலோ அல்லது நான் சொன்னதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலோ எனக்கு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், உபயோகமாக இருக்கும். Thank you.